வணக்கம். ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரம் 15-16. நமோஸ்து காந்த்யை கமலேக்ஷணாயை நமோஸ்து பூத்யை புவனப்ரசூத்யை நமோஸ்து தேவாதிபிரர்ச்சிதாயை நமோஸ்து நந்தாத்மஜவல்லபாயை. சம்பத்கராணி சகலேந்திரியநந்தனானி சாம்ராஜ்யதான விபவானி சரோருஹாக்ஷி த்வத்வந்தனானி துரிதோஹரணோத்யானி மாமேவ மாதரணிசம் கலயந்து மான்யைஹ. கனகதாரா ஸ்தோத்திரத்தை நித்திய பாராயணம் செய்யும்போது ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு ஸ்லோகத்துக்கு சொல்லியிருக்கேன். 9, 10 இந்த ரெண்டு ஸ்லோகமும் சொல்லும்போது வந்து அதில் வந்து நம்மளுடைய எதிரிகளுடைய பலன்களை தூள் தூளாக அகற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த 15, 16 ஸ்லோகத்தை சொல்லும்போது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் இந்த விளக்கேற்றிட்டு இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் 15, 14 சொன்னீங்க, 16 சொன்னீங்கன்னா அதில் வந்து நம்மளுடைய தீராத கடன்களும், நமக்கு ஏதாவது சின்ன சின்ன கடன்களோ பெரிய கடன்களோ எது இருந்தாலும் நமக்கு கடனை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் இது. பாராயணம் செஞ்சு பாருங்கள்.
பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் சாண்ட்விச் தான் பண்ணி கொடுத்துருந்தேன். அதையே நானும் எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் மோர் அண்ட் ஒரு கப்பு ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து என்னோடய யூடியூப் வேலையெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி டேவை இப்படி முடிச்சுக்குவேன் நான்.